நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். குளியாப்பிட்டிய ஹெட்டிபொல வீதியில் கம்ராபுல பாலத்திற்கு அருகில் குளியாப்பிட்டியவிலிருந்து ஹெட்டிபொல நோக்கி சென்ற ஜீப் வண்டி ஒன்று புல்கமோ ஓயாவில் பாய்ந்ததில் இன்று காலை விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிரேன் உதவியுடன் ஆற்றில் விழுந்த ஜீப் வண்டியை மேலே இழுத்ததில் வாகனத்தில் சிக்கிய இருவர் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்திருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய குருநாகல் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவரும் சகோதரர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. விபத்து இடம்பெற்ற இடம் வளைவுகள் நிறைந்த இடம் எனவும் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் உள்ள ஓடையில் விழுந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலங்கள் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குளியாப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பத்தாவது பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய உறுப்பினர்களுக்கான திசைமுகப்படுத்தல் செயலமர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் நான்கு முப்பது மணி வரை பாராளுமன்ற குழு அறை இலக்கம் ஒன்றில் நடத்தப்பட உள்ளது. புதிய பாராளுமன்றத்தின் ஆரம்பத்தில் சம்பிரதாயபூர்வமாக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கையாக இந்த திசைமுகப்படுத்தல் செயலமர்வு இம்முறையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொஸ்லாந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹாமதுருகந்த பகுதியில் நேற்று நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணையின் போது தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் கடந்த பதினெட்டாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக தனமல்வில போலீசாருக்கு முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி நடத்தப்பட்ட விசாரணையில் காணாமல் போன நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் நபர் ஒருவருடன் ஹாமருதுகந்த பகுதிக்கு சென்றதாகவும் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் காணாமல் போன நபருடன் சென்றதாக கூறப்படும் பலகருவ பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரை கைது செய்துள்ளனர்.
அஸ்வசும நலன்புரி திட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்காக மேலதிக கால அவகாசத்தை வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அஸ்வெசும நலன்புரி திட்ட பயனாளர்களுக்கான குறைகளை சமர்ப்பிப்பதற்கும் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை குறைபாடுகளை தெரிவிக்க முடியும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காணும் வகையில் குறுகிய காலத்திற்குள் தேங்காய்களை பெறக்கூடிய புதிய கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்புதிய செயற்திட்டத்தின் மூலம் மூன்று வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் அதிக பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நயனி ஆராய்ச்சியை தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக நாட்டில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்த நிலையில் புதிய கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு எதிராக சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்த உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அந்நாட்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது உக்ரைனில் போர் நிலைமையை மேலும் மோசமாக்கும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி கூறியுள்ளார். முன்னதாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் உக்ரைனின் டினிப்ரோ மீது ரஷ்யா புதிய ஏவுகணைகளை தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இந்நிலையிலும் மேலும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்த உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே இலங்கைக்கு கடத்த முயன்ற முன்னூற்றி முப்பது கிலோ கஞ்சா மற்றும் மூன்று படகுகளை போலீசார் வெள்ளிக்கிழமை பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக கண்டெய்னர் லொரி ஓட்டுநர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆந்திராவிலிருந்து பேராவூரணி வழியாக இலங்கைக்கு கஞ்சா கொண்டு செல்வதாக தஞ்சாவூர் மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத்துக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதை அடுத்து அவரது உத்தரவின் பேரில் தனிப்படை உதவி ஆய்வாளர் டேவிட் மற்றும் பேராவூரணி போலீஸ் ஆய்வாளர் பசுபதி தலைமையிலான போலீசார் பேராவூரணி பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நேற்று அதிகாலை பேராவூரணியிலிருந்து முடச்சிக்காடு பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லொரியை போலீசார் மறித்து சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது லொரியில் ரகசிய அறை அமைத்து சுமார் முன்னூற்றி முப்பது கிலோ கஞ்சா நூற்றி ஐம்பத்தி ஒரு பொட்டலங்களாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் லொரியை பின்தொடர்ந்து சொகுசு காரில் வந்தவர்களையும் போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் கடந்த புதன்கிழமை கொழும்பு ஜம்பட்டா தெருவில் அமைந்துள்ள ஆலயம் ஒன்றின் மலசல கூடத்தில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அனுராதபுரம் ராம்பேவே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பல்கலைக்கழக மாணவன் ஒருவனை உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த பல்கலை மாணவன் கொழும்பு மருதானை பிரதேசத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் மின்சார தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சியில் ஈடுபடுவதற்காக கொழும்பு பிரதேசத்திற்கு சென்றுள்ள நிலையில் ஜம்பட்டா வீதியில் அமைந்துள்ள விகாரையொன்றின் விடுதியில் தங்கியிருந்துள்ளார். சம்பவத்தன்று பல்கலைக்கழக மாணவன் இரவு உணவு எடுத்து வருவதாக கூறி விகாரையின் விடுதியிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் வெகு நேரமாகியும் குறித்த மாணவன் திரும்பி வராததால் விடுதியில் தங்கியிருந்தவர்கள் மலசல கூட கதவினை தட்டியுள்ளனர். பல்கலை மாணவனிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்காததால் விடுதியில் தங்கியிருந்தவர்கள் மலசல கூட கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது பல்கலை மாணவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த பல்கலை மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல்வேறு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் போதைப் பொருட்களுடன் நேற்று வெள்ளிக்கிழமை காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். நவகமுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் தெடிகமுவ பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் தெடிகமுவ பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஒரு வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து பத்து கிராம் எழுநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பல்வேறு பிரதேசங்களில் திருடப்பட்டதாக கூறப்படும் முச்சக்கர வண்டி, நான்கு கையடக்க தொலைபேசிகள், இரண்டு கை கடிகாரங்கள் மற்றும் இரண்டு வளையல்கள் உள்ளிட்ட பொருட்கள் சந்தேக நபரிடமிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக கடுவழி மற்றும் ஹோமாகம நீதிமன்றங்களில் நான்கு பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
களப்பயிற்சிக்காக சென்ற வேளையில் பேருந்து தடம் புரண்டதனால் ஏற்பட்ட விபத்தில் படுகாயமடைந்த சேர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் இருபத்தி மூன்று நாட்களின் பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கணித பிரிவு மாணவனான கைலைநாதன் சிந்துஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாட்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்தில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றதை தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் கடந்த பதினான்காம் தேதி நடத்தப்பட்டது. இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஸ்காப்ரோ பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இலங்கையர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் யாழ்ப்பாணம் பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். இந்த சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்டவரின் இருபத்தி ஏழு வயதுடைய மகன் சந்தேகத்தின் பேரில் அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவரின் மனைவி அயலவர்களிடம் உதவி கோரியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கொலை செய்யப்பட்டவரின் மகனை கைது செய்துள்ளனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.